ஆட்சித்தலைவர் பசுபதியப்பன், அவர் ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி. அவர் என்ன பண்ணார், திரைப்பட அரங்கத்தை போய் பரிசோதித்து பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, வயரிங் சரியில்லை, பெயிண்ட் சரியில்லை, மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணாரு, அனுமதி தர மறுத்துட்டார் மாவட்ட ஆட்சித்தலைவர். முதலமைச்சராக தலைவர் காமராஜர் வந்து இறங்கியாச்சு திரைப்பட அரங்க திறக்க. ஒரு தொண்டம் போய் பக்கத்தில் சொன்னா, அந்த கலெக்டர் லைசன்ஸ் தரலன்னு. ஆ நீ எதுவும் சரியா பண்ணிருக்க மாட்டா, தந்திருக்க மாட்டாங்கிறார் இவர். அவன் அடுத்த நைஸா ஒரு வார்த்தையை போட்டான். கலெக்டர்கிட்ட போய் கேட்டோம்யா, முதலமைச்சர் வராருன்னு சொன்னோம், அந்த ஆள் சொல்றான் நான் ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன் நின்று முதலமைச்சர் ஆயிருவேண்டா, உங்க காமராஜர் நினைச்சா ஐஏஎஸ் ஆக முடியுமான்னு கேட்கறான் போடுறான். இவர் என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு ஒரு அஞ்சு நிமிஷம் கெக்க கெக்கன்னு. சரியா தாரடா கேட்டிருக்கான், கிறுக்கு பயலு, நான் கலெக்டர் ஆக முடியுமாடா முட்டா பயலு, உன் சேட்டையில என்ன அசிங்கப்படுத்திருக்கிறிய நீ, அட கிறுக்கன் கிறுக்கன் போ. அவரை எம்எல்ஏ கூட்டா நான் வர்றேன் திறந்து வைக்கிறேன்னு, அவன் லைசன்ஸ் வந்த அப்புறம் நீ தேட்டர் ஓட்டிக்க, திறந்து வச்சுட்டார். மறந்துடாதீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய பங்களாவில் இருக்கார். எதிர்பார்க்கல அவர் மறுநாள் காலையில் முதலமைச்சர்கார் அங்கே போய் நிற்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டில் போ, மாவட்ட ஆட்சித்தலைவர் வீட்டில். இவர் நினைச்சா அவர் இங்கே வந்து போறார். அவர் வர்றார் வெளியே, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, நீங்க படித்த பிள்ளையெல்லாம் அப்படி நேர்மையா நாணயமா இருந்தா தாயா நாங்க விடுதலைக்கு பாடுபட்டதுக்கு அர்த்தம், இந்த நாடு அப்பந்தாயா உருப்படும், ரொம்ப மகிழ்ச்சி, பாராட்ட தான் வந்தேன், நன்றி நன்றி, ஒரு காப்பி இருந்தா கொடுங்க குடிக்கிறேன். அது எதுக்கு தெரியுதா, அவன் பதறிடக்கூடாது. காப்பி மகன் படிக்குதா, நல்லா படிக்கணும் யா, பெரிய ஆளா வரையா. என்ன இருந்த இடத்துல மாவட்ட ஆட்சியில் வர சொல்லாமே, நேரே எப்படி ஆள். திருநெல்வேலியில் சுற்றுப்பயணம் பண்றாங்க, ஒரு ரயில்வே கேட்டு, ரயில் வருது, கேட்டை போட்டான். எல்லா நேரத்துலையும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக தன்னை பற்றி கா காட்டிக்கிற அதிகாரிகள் இருப்பாங்கல்ல. ஒரு காவல்துறை அதிகாரி அவசரமாக ஓடி போய் அந்த கேட் கீப்பரை கேட்டை தரேங்கிறாரு. இவர் பார்த்துட்டார், இந்த அவனை கூப்பிடுங்கிறாரு. பக்கத்தில் போயிட்டான். என்ன கேட்டை திறக்க சொல்றியா? ஆமாம். ரயிலில் அடிபட்டு நான் சாகணும்னு நினைக்கிறியா? இல்லை உனக்கு என்ன நோக்கம்னு எனக்கு புரியல. ஆமாம் அப்படியே ஐயாண்ணா, இந்தா ரயில் போ போகிற பொழுது மக்கள் யாரும் அதில் மாட்டிக்கிறூடா, கார் எதுவும் போகக்கூடாது, அதுக்கு தானே அந்த கேட்டு போட்டிருக்கு, அதுக்கு தானே அவனை வேலைக்கு வச்சிருக்கு, அவனை போய் திறங்கிறிய. எஸ்பி போய் ஐயாண்ணா, இவனை வேற எதுக்காவது மாத்தின ஊரை கெடுத்து போடுவான்ட்டாரு. இவனை ஊருக்குள்ள வச்சிருக்கிறாதான் இங்க இவன் தப்பு பண்ணிவிடுவான். பார்க்குறாரு பாருங்க, கேட்டு திறந்து இல்லை, கார் கடந்து போகுது, போக விடலை, கார் நிறுத்தினார், இறங்கினார். அந்த கேட் கீப்பருக்கு வேத்து, வாண்ணே நீ பண்ணதான் சரி, ஜனாதிபதியே வந்தாலும் நீ திறக்கப்படாதுன்னே, இந்த இடத்துக்கு நீ தான், இந்த இடத்துக்கு நீ தான் எஜமான், நான் இல்லைன்னே, நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் இந்த கேட்டுக்கு யாரு எல்லாம் நீ தான் முதலமைச்சர், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, நான் வரட்டுமா, பயப்படாத. கேட்டை உடைச்சிருவானே.
இது வெளியன்னா வேற, இது பொதிகை, ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும், இது அரசு நிறுவனம், அது வேற சிரமமாக இருக்குது. என்ன போயிட்டார். அங்கதாங்க சேர்மாதேவியில தான் ஒரு ரயில்வே கேட்டில் நிற்கிறாரு. இந்த ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவனை கூப்பிட்றாரு, என்ன மாடு மேய்க்கிற பள்ளிக்கூடம் போகலையாங்கிற. அவருக்கு இவனை அவ அவனுக்கு இவரை தெரியாது. சினிமாவில் நடித்தா முதலமைச்சராக இருக்கிறாரு, அவனுக்கு அடையாளம் தெரியாது. அதனால் அவன் என்ன பண்ணான், ஏ பள்ளிக்கூடத்துக்கு போனால் யார் யார் கஞ்சி ஊற்றுவான்றான் இவரை. அப்போ ஒரு அதிகாரி அந்த பையன்ட்ட போய் ஏய்னா இவர் ஏ நிறுத்துன்னு, அவனுக்கு என்ன தெரியுமா, என்ன நீ அவன்கிட்ட கோவப்படுற? அவனுக்கு அவன் நாட்டு முதலமைச்சரே தெரியலன்னா அவன் எவ்வளவு கேவலமான நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கா, அதுக்கு நம்மளாடா பொறுப்பு, நீ அவன்கிட்ட எப்படா கோவப்படலாம்? இவன் கேட்டார், கஞ்சி ஊத்துனா பள்ளிக்கூடம் போவியா? அவன் ஏறாருங்க பார்த்தான் அவரை, கஞ்சி நீங்க ஊத்துறீங்க போயான்ட்டான். அவனுக்கு தெரியாது, சிரிக்கிறாரு. நேர சென்னைக்கு வந்த உடனே என் டி சுந்தரவடிவேலுவை கூப்பிட்டு, இந்தாப்பா சோறு இல்லாமல் பல பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கிறான், ஒரு நேரம் சோறு போட்டு அவனை பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கணும், ஏழை வீட்டு பிள்ளைய, அதுக்கு ஏதாவது திட்டம் கூடங்கிறார். ரெண்டு அணாவுக்கு மதிய உணவு திட்டம் யார் என்டிஎஸ் கொடுக்குறாரு. புரியுதா எப்படி ஆழவர்? சின்ன சின்ன விஷயங்கள் நான் பார்த்துக்கேன். ரொம்ப நகைச்சுவை உணர்வு உண்டவர். திருப்பூருக்கு போயிருக்கார், இப்பவும் இருக்கார் சத்தார். என்ன ரகு சத்தார்னு இன்னொரு புகைப்படம் நிபுணர், ரொம்ப வயசாயிட்டு இருக்கிறாரு. ஒரு இஸ்லாமியர், நல்ல கருப்பாக இருப்பார். கருப்புனா சரியான கருப்பு. பெரியவர் பேசியிருக்கார், ஒரு பத்து இடத்துல இருந்து போட்டோ எடுக்கிறார். யார்? சத்தார். இவர் திடீர்னு நிறுத்திட்டார், பேச்சை நிறுத்திட்டு, இப்போ எதுக்கு என்ன இவ்வளோ போட்டோ எடுக்கிற, ஒன்னையும் என்னையும் எவனாவது பார்க்க போறானாங்கிறாரு. அவரும் கருப்பு இவரும் கருப்பா, என்னது போட்டு இவ்வளோ சிரமம்? பத்தாயிரம் பேரை சிரிக்கிறான் திருப்பூர் மக்கள். பாருங்க அவர் எவ்வளவு சாதனை. நிறுத்துன பத்து எடுக்கிறாங்க. அந்த நகைச்சுவை உணர்வு. அது மாதிரி அலையோசை பற்றி இருந்த பத்திரிகை அவர்கிட்ட ஒரு சிறப்புங்க. தினசரி பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறார், பத்திரிகையாளரோட கலந்து பேசியிருக்கிறார். பல உண்மைகளை பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவாராம், மறைக்கவே மாட்டார். எல்லாம் சொல்லிட்டு அந்த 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 அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த நேர்மையான தொடர்பை பாருங்க. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவாரா, எப்பா எதுவும் பத்திரிகையில போட்டுறாங்க பாரான். ஒருத்தரும் போட மாட்டாங்க. இந்த கட்டுப்பாடு. ஐயா அந்த செய்தி வேணாமே, நான் சொல்றேன் அப்போ போடு. அப்போ ஒரு தடவை எல்லா நிருபர்களும் போனால் இந்த அலையோசை நிருபர் என்ன பண்ணிருக்காரு, அவசரமாக நாற்காலி எடுத்து ஒரு பக்கத்தில் உட்காரணும், நாற்காலி எடுத்து இருந்த ஒரு டேபிளில் தட்டி தடுமாறி கிடுமாறி விழுந்த உடனே ஒரு சிரிச்சே கேட்டிருக்காரு, என்ன அலை ரொம்ப வேகமாக அடிச்சிருச்சான்னாராம். அலை. அப்புறம் இன்னொரு நிருபர் சொல்லியிருக்காரு, ஐயா கள்ளு கடையெல்லாம் திறந்துடலான்னு. எதுக்குன்னு? உணவு பற்றாக்குறை தீர்ந்துரும் இருக்கார். அது எப்படி தீரும்னு இருக்கார். கள்ளு குடிச்சிட்டானா பசிக்காதுன்னு இருக்கிறார். அது உனக்கு எப்படி தெரியும்னு இருக்கார். அது அது உனக்கு எப்படி சொல்லு? என்ன ஒரு அற்புதமான தலைவர். நேர்மை, நாணயம், ஒழுக்கம்லாம் அவருக்கு பிறப்போட வந்து. ஒரு தலைவன் என்பவன் தன்னோடு இருப்பவன் பாராட்டப்படுகிற பொழுது தாயை போல அதை கண்டு மகிழ வேண்டும். இந்த பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்னு வள்ளுவ பேராசான் சொன்னானே, அவரு இதே மதுரையில தான் பேசும்போது சொல்லியிருக்கிறார், இந்த என்னையே பாராட்டாதாங்க, என்ன இந்த கக்கனை பாராட்டுங்க, ஏழை தாழ்த்தப்பட்டவன் பொண்டாட்டி பிள்ளையோட நேர்மையா இருக்கான்னு. எனக்கு தான் பொண்டாட்டி பிள்ளை கிடையாது, இருந்தா எவனாவது தப்பு பண்ணி தொலைச்சிருப்பான், பொண்டாட்டி பிள்ளையோட நேர்மையா இருக்கிறான், அவனை பாராட்டு. அவருக்கு என்ன ஒரு உணர்வு இருந்தா முத முதல்ல இந்து அறநிலையத்துறை அமைச்சரா பரமேஸ்வரன் ஒரு தாழ்த்தப்பட்டவரை போட்டார். ஏன் தெரியுமா? வைத்தியநாதையர் மதுரையில் வைத்தியநாதையர் தானே கூட்டு போனார் கோயிலுக்குள்ள முத முதல்ல தாழ்த்தப்பட்டவர்களை. அதுக்கு தேவர் முழு பாதுகாப்பு கொடுத்தார்ல வைத்தியநாதையருக்கு. பிரச்சனை வரும்னு முத்துராமலிங்க தேவர் தான் நான் ஆள் தரேன், நீ கவ கவலைப்படாத கூட்டு போன்னு சொன்னார். கேட்டீங்களா? அந்த அந்த இந்த மதுரையில தானே அது நடந்தது. இவர் மனசுக்குள்ள, காமராஜர் மனசுக்குள்ள என்ன நினைப்பு, இவங்களை விடுறதுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணாங்கல்ல, ஒரு அரிஜனையே மந்திரி ஆகிட்டா அவன் எல்லா கோயிலும் வரவேற்று தானே தீரணும். பரமேஸ்வரன் அவர் நேர்மையா இருந்தது யாருங்க? நான் காமராஜரை பத்தியே சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட அமைச்சர்களா இருந்தவங்களை சொன்னாலே போதும், அவர் நேர்மை தெரியும். கக்கன் இந்த ராஜாஜி அரசினர் மருத்துவமனையில பொது மக்களோட தானே படுத்து கிடந்தார் நோயாளியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல என் தலைவர் காமராஜர் சொன்னாரா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர் தானே கக்கனுக்கு எல்லா வசதியும் பண்ணார். அறுபத்தி மூணுலேயே எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என் தலைவர் காமராஜர்னார். காமராஜர் பிறந்த நாள்ல வேணாம், அது பெரிய சர்ச்சை. அறுபத்தி மூணுல சொன்னார் எம்ஜிஆர். அதனாலதான் எம்ஜிஆர் எவரை தன் தலைவனாக தன் மனதிலே நினைத்திருந்தாரோ அந்த தலைவன் கொண்டு வந்த மதிய உணவை சத்துணவாக மாற்றினார் எம்ஜிஆர். அதை மனசிலே வச்சிருந்தது காமராஜ் மேல இருந்த பற்று. என்ன தலைவர் தோத்து போயிட்டார் அறுபத்தி ஏழுல. பார்க்க போறவன்லாம் அழுறான், அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, என்னய்யா தோத்துட்டீங்கன்னு. இதுக்கு தானே ஜனநாயகம் கொண்டு வந்தோம், இதுக்கு தானே சுதந்திரம் வாங்கினோம், நம்ம தேர்தல் நேர்மையாக நடத்திருக்கோங்கிறது நான் தோத்ததுலேயே தெரியுதா இல்லையா? உர்றா போ, தோத்துட்டோம். ஐயா வெடி போடுறாங்க ஐயாங்கிறான் ஒருத்தன் போய். ஏன்னா காமராஜர் வீட்டு முன்னாலே வெடி போடுறாங்க, உள்ள போய் சொல்றான், சிரிக்கிறாரு, போன தடவை நீ போட்ட இல்லை, இப்போ அவன் போடுறான். நான் முதல்ல சொன்னேன், மனுஷனா இருந்தா தான் இதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க மனுஷங்களை பூரா மனுஷங்களா நினைச்சிடக்கூடாது. நீ எது நினைக்கலாமா? அப்படி கூடவே கூடாது இல்லையா? ஒரு சாமியார் இருந்து இப்படி தான் வடலூர்ல போறவனெல்லாம் அந்த நரி போதுன்னு இருக்கான் ஒரு ஆளை, இது புலி இது சிங்கம்னு. வள்ளலார் போகும்போது அந்த ஒரு மனுஷன் போறான்னு இருக்கான். வள்ளலார் போகும்போது அவர் மனுஷன்.
உடம்பால மனுஷன் பார்த்துடக்கூடாது, உள்ளத்தால எப்படி ஆழவர். பத்திரிகையாளர்கிட்ட இருக்க தொடர்பு பெருசு இல்லை. பெரம்பலூருக்கு வராருங்க, ஒரு புகைப்பட நிருபர் கூட்டத்துக்கு வந்து புகைப்படம் எடுத்துட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்ன நினைவு பாருங்க. பேசிட்டு பேச போனவர் பக்கத்துல கூட்டு அந்த போட்டோகிராஃபர் சுந்தரம் இருக்கான் கூட்டுவா மேடைக்குன்னு இருக்காரு. சுந்தரத்துக்கு என்ன பையன், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல, அதிகமாக போட்டோ எடுத்தா சத்தம் போடாரு, எதுக்கு கூப்பிடான்னு தெரியல. வந்தா என்ன கையில காயம்னு ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஏமா போட்டோ எடுக்க சொன்னான்னு இருக்காரு சுந்தரம்.